அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்போ பார்த்தாலும் நம்ம வேலை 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 அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காகவே நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டு வேலை பார்க்கறது, குழந்தைகளை பார்க்குறது, எல்லா வேலைக்கும் போயிட்டு இருக்கோம். இப்போ நமக்கான டைம் கொஞ்சமாச்சும் ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்தோம்னா மணி பன்னெண்டாச்சு. இது பதினொரு மணிக்கு சாப்பிட்லான்னு கட் பண்ணேன், ஆனால் பன்னெண்டு மணியாக ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சோண்டு ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து கேரட், அதுக்கப்புறம் குக்கும்பு, வெள்ளரி பிஞ்சு, இவ்வளோ தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சோர்வாக இருக்கிறதுனால சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஜூஸ் அடித்து குடித்தா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நான் ஜூஸ் அடித்து குடிக்கலை. நிறைய பேர்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு உடம்பு சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, நீ கொஞ்சம் ஜூஸ் அடித்து குடிங்க, அப்போ தான் நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கவே இல்லை. அவங்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க. இப்போ ஏன்னு சொன்னால் சொல்லும் போதெல்லாம் கேட்கல, இப்போ எப்படி எடுத்துக்கிட்ட அப்படி கேட்பாங்க. என்ன செய்யறது, உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது, அதனால சொல்லிட்டு தான். இந்த மாதிரிலாம் யார் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற, வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ற யாருக்கெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, bye.